ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வாழைத்தண்டு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸ்லாம் நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே வாழைத்தண்டு வந்து கட் பண்ணுறது ஒரு சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் இன்றைக்கி ஈஸியாக செய்யலாம். இதுக்கு தேவைன்றது நமக்கு நல்ல ஷார்ப்பாக இருக்கிற கத்தியோ இல்லை அருவாமனையோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஷார்ப்பாக இருக்கிற கத்தியை வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சுத்தமாக அதில் இருக்கிற நார் வெளியே வரவே வராது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதை கட் பண்ணும்போது அந்த நார் வந்து இழுத்து அதுக்கப்புறம் வந்து கையில் பிடிச்சி சுற்றி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் குச்சியை வச்சு சுற்றி இந்த மாதிரியெல்லாம் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டியதே இல்லைங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ ஈஸியாக வந்து இதை கட் பண்ணுறோம். நல்லா ஷார்ப்பாக இருக்கிற பொருளில் கட் பண்ணிங்கன்னா அந்த நார் வந்து வெளியே வராது, அதுக்குள்ளேயே இருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த வாழைத்தண்டு சாப்பிட்றதே அந்த மெயினாக அந்த நார் சத்துக்காக தான். இந்த நார் சத்தோடு சேர்த்து சாப்பிட்டா தான் நமக்கு ஹெல்த்தே கிடைக்கும், அந்த பெனிஃபிட்டும் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம அந்த நார் மொத்தமாக எடுத்துகிட்டு சமைச்சோம்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் நார் தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஃபுல்லாக அந்த சத்து கிடைக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஷார்ப்பாக வச்சு கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஜஸ்ட்டு அந்த லாஸ்ட்டில் பார்த்தா எண்டில் வந்து கொஞ்சமாக இருக்குது, அதை மட்டும் கையில் எடுத்து போட்டோம்னா போதும். மற்றபடி இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணலாங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்தியோ அருவாமனையோ இந்த சூரி கத்தியோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு நல்லா பிடிச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா இப்படி வந்து அந்த நார் சுத்தமாக வெளியே வரவே வராது. இது மட்டும்தாங்க. மற்றபடி நீங்கள் சமைக்க தெரியாதவங்க கூட வாழைத்தண்டு நிறைய பேர் சாப்பிட சொல்லுவாங்க. நான் சமைக்க தெரியாதனால நிறைய டைம் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணாலுமே வெளியில் வர நார் வரைக்கும் தானே வெளியே எடுத்து போடுறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற நார் அப்படியே தானே இருக்குது, நம்ம அப்படியே தானே சாப்பிட்றோம். அதனால் கண்டிப்பாக அந்த நாரோடு சேர்த்து சாப்பிட்டா தாங்க நமக்கு நார் சத்து கிடைக்கும். இந்த மாதிரி நான் கட் பண்ண மாதிரி இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இன்றைக்கி ஒன்று வந்து பா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு விதமான ரெசிபி வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே கட் பண்ண மாதிரி அதே மாதிரி மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்ச பச்சரிசி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நாலஞ்சு ஸ்பூன்றது உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேனோ அந்த அளவுக்கு நான் எடுக்கிறேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கணும். நல்லா கழுவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதோட கூடவே இன்னும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து இதை அரைச்சிக்கலாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நம்ம இந்த உளுத்தம்பருப்பு சேர்க்காம இருக்கும் இல்லைங்களா, வெறும் கடுகு, அந்த கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்பாறு போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு நல்ல ஹெவியாக காரம் வேணும்னா நல்லா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்கான ஒரு பேஸ்ட்டை நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக வந்துடும். இந்த மாதிரி நைஸாக வந்த அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ண இந்த பேஸ்ட்டை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து சூடாகட்டும். சூடான அப்புறம் நம்ம மெல்லிஸாக கட் பண்ணி வச்சுருக்க இதில் இப்படி டிப் பண்ணிக்கணும். நமக்கு அந்த மெல்லிசாக இருக்கிற வாழைத்தண்டில் இதை டிப் பண்ணும்போது அதிகமான இந்த மசாலா வந்து அதில் பிடிச்சிட்டு வந்தபோது நல்லாயிருக்கும். அதனால் வந்து திக்கான பேஸ்ட்டாகவும் மெல்லிசான லேயராகவும் கட் பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே தவாவில் போட்டு ரெண்டு பக்கம் நல்லா சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. வாழைத்தண்டு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நார்ச்சத்து வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்கிறதும் ஈஸி, நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணுறதும் ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். தவாவில் வந்து தேவைப்படுற அளவுக்கு எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது எல்லாத்தையும் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அதிகமாக எண்ணெய் சேர்க்கலை. உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் வேணால் டீப் ஃப்ரை பண்ண மாதிரி கூட பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாழைத்தண்டு சாப்பிட சொல்லி நிறைய டைம் வந்து டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க இந்த கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம். அதுக்கப்புறம் நிறைய விதமான பிரச்சனைகள் நம்ம வந்து தேவைப்படும் போது கண்டிப்பாக டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் பிரச்சனை இருந்தால் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, மோஸ்ட்லி அதிகமாக நமக்கு கிடைச்சாலுமே நம்ம சாப்பிடலாம். ஏன்னா இதில் இருக்க நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் வந்து ஃபுல்லாகவே கிடைக்கும். அதை கட் பண்ணி எல்லா நாரையும் தூக்கி போட்டுறாமல் நார் உள்ளுக்குள்ளேயே வச்சு நம்ம சமைச்சிட்டு அதை சாப்பிட்டோம்னா அது நல்லா குக் ஆகிடும். குக் ஆன அப்புறமா சாப்பிடும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதோட ஹெல்த் ஃபுல்லாக வந்து நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். மிதமான சூட்லேயே நம்ம இதை பொரிக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற வாழைத்தண்டு நல்லா வேகும். ப்ளஸ் வந்து அந்த லேயரும் வந்து நமக்கு நல்லா வேகணும். அதனால மிதமான சூடில் வச்சு வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே தீஞ்சு போயிடும், அடிக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்து சுத்தமாக வேகாது. அதனால மிதமான சூட்லேயே வச்சு பொறுமையாக இதை வந்து வேக வச்சு எடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபிக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தயிர் போட்டு இதை நல்லா கழுவிக்கலாம். தயிரோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவிக்கலாம். இது வந்து அந்த கருப்பாயிடும் இல்லைங்களா, நம்ம வாழைத்தண்டை கட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுட்டோம்னா கருப்பாயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கழுவிக்கணும். இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், என்ன பிரச்சனையும் இல்லை. மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கூட கழுவிக்கலாம். தயிர் வந்து ஆப்ஷனல் மட்டும்தான். இப்போ இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இதை அப்படியே அடுப்பு மேலே இந்த மாதிரி இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நான் இது எல்லாத்தையும் வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா தண்டியும் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் காலையில் இட்லி வேக வைக்கும் போது கூட ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் இந்த கா இதை வந்து இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி வேகிற டைம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பிளேட்டில் வச்சிங்கன்னா இப்போ நல்லா வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், வெளியே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு ஆறட்டும்.
நல்லா சில்லுன்னு ஆறட்டும். பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கும். நம்ம கையில் ஜஸ்ட்டு வந்து இப்படி உடச்சி பார்த்தோம்னாலே தெரியும். அந்த நாரெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னா சுத்தமாக வந்து நமக்கு அந்த நார் வந்து அடிப்படவே அடிப்படாது. அதனால இந்த மாதிரி நல்லா உடச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உருளைக்கிழங்கு வாழைக்காயை நம்ம வேக வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு மூணு நாலு பல் பண் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து இதை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அப்படியே அரைங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. கண்டிப்பாக வந்து கம்மியான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ உப்பு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சிகப்பு கலர் காஞ்ச மிளகா சேர்த்திங்கன்னா இது ரெட் கலரில் வரும். பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சையாக வரும். ஆனால் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து நமக்கு க்ரீன் கலர் தான் கிடைக்கும். கொத்தமல்லியை வந்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா வேணால் உங்களுக்கு ரெட் கலரில் இந்த சட்னி கிடைக்கும். இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் பண்ணி இதில் போட்டு அப்படியே கலந்து விட்டோம்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷில் சட்னி வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி சாதம் கொடுக்கட்டு நல்லா வந்து சுட சுட சாப்பிடலாம். ஆனால் நிறைய ஏற்கனவே நான் பண்ண வீடியோவில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி சைட் டிஷ்லாம் பண்ணும்போது தாளிப்பு போடும்போது ஒன்று ஒன்று வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கிறதுனால கொத்தமல்லியோட அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை கொதிக்க வைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து தாளிப்பு மட்டும் இதுக்குள்ளே கொட்டி அப்படியே கலக்கி விட்டுடுங்க. தேவைப்பட்டால் காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வெறும் கடுகு சீரகமும் பச்சை மிளகா பச்சை மிளகா ஆல்ரெடி அரைச்சிருந்தேன். அதனால் கொத்தமல்லி அரைச்சிருக்கு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தான் தாளிச்சு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.